நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று திருச்சியில் நண்பர்களை எல்லாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். 2-3 விஷயங்கள் உங்களிடம் சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். சகோதர சகோதரி, உங்களுக்கு தெரியும், தமிழகத்தில் நம்முடைய விவசாய பெருமக்கள் பெரிய அளவில் பயன்படக்கூடிய ஒரு திட்டம் வந்து பாரத பிரதமருடைய PM Kisan திட்டம், விவசாயிகள் கௌரவ நிதி திட்டம். 2015-16 தமிழகத்தில் அப்பெடுத்த கணக்கின்படி 79,38,000 விவசாயிகள் இருக்கிறாங்க. இந்த சிறு குறு அப்படிங்கிற கேட்டகரியில் 39 லட்சம் விவசாயிகள் வர்றாங்க. ஏன்னா திட்டமே வந்து சிறு குறு விவசாயிகளுக்கான திட்டம். 2019 பிரதமர் அவர்கள் சிறு குறு விவசாயிகளுக்காக இந்த PM Kisan திட்டத்தை கொண்டு வர்றாங்க. அப்போ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் வந்து 43 லட்சம் விவசாயிகள் வரை பதிவு செய்திருந்தார். 43 லட்சம் விவசாயிகள் இதுவரை PM Kisan திட்டத்தில் 2019 17 தவணையில் தவணைக்கு 2000, வருஷத்துக்கு 6000 கொடுக்குறாங்க. ஒரு தவணைக்கு 2000 என்றால் 17 தவணைக்கு 34,000 ரூபாய் நம்முடைய விவசாய பெருமக்களுக்கு வங்கி கணக்குக்கு வந்திருக்கு. உலகத்தில் எங்கேயுமே இல்லாத ஒரு மிக சிறப்பான ஒரு திட்டம் இது. ஆனால் ஒரு பெரிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா, சமீப காலத்தில் இந்த PM Kisan திட்டம் என்பது 43 லட்சம் போன ஒரு திட்டம் தமிழகத்தில். குறிப்பாக 2020-21 காலகட்டத்தில் இன்றைக்கி படிப்படியாக குறைந்து இன்றைக்கி வந்து வெறும் 21 லட்சம் விவசாயிகள் மட்டும்தான் பயனடைகிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த 23 லட்சம் விவசாயிகள் எங்கே என்பதுதான் கேள்வி. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், இதற்கு முன்பு ஒரு பெரிய ஊழல் இதில் நடந்துச்சு. 2020-21 மத்திய அரசு ஆடிட் பண்ணி 7 லட்சம் போலி விவசாயிகளை இணைச்சிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு, அதாவது விவசாயிகளே இல்லை, கலெக்டர் ஆஃபீஸ்லேயே விவசாயிகள் பேரில் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி அவங்க மாதிரியே எல்லா ஆத்தென்டிகேஷன்லாம் ஏற்படுத்தி பணத்தை வந்து சில கவர்மெண்ட் அதிகாரிகள் வித்ட்ரா பண்ணதுக்காக சில 100 கோடி, பல நூறு கோடி, 340 கோடி ரூபாய் அப்ராக்சிமேட்டாக அதில் ஊழல் நடந்திருந்தது. அப்போ நடவடிக்கை எடுத்தாங்க. இன்றைக்கி 43-44 லட்சம் வரை போன PM Kisan திட்டத்தில் பயனடையக்கூடிய விவசாயிகள் வெறும் 21 லட்சத்துக்கு வந்திருக்கு. அப்படி இருக்கும் பொழுது மிச்சம் இருக்கக்கூடிய விவசாயிகள் என்ன ஆனாங்க அப்படிங்கிறதா நம்முடைய முதல் கேள்வி. இது சம்பந்தமாக பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய கண்டன அறிக்கையை கொடுத்துருக்கோம். இந்தியா முழுவதுமே PM Kisan திட்டத்தில் ஒரு அரசு வந்து கண்கொத்தி பாம்பாக ஒரு ஒரு விவசாயியும் இணைக்கிறாங்க. அந்த விவசாயிக்கு பத்திரத்தில் ஒரு டாக்குமெண்டேஷன் பிரச்சனை இருந்தால் கூட சரி பண்ணிடுறாங்க. உதாரணத்துக்கு கூட்டுப்பட்டா இருக்குது, தனிப்பட்டா இல்லை, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் மாநில அரசு கையில் எடுத்து அதையெல்லாம் சரி பண்ணி சிறு குறு கேட்டகரியில் யார் வர்றாங்களோ இணைச்சிக்கிட்டே வர்றாங்க PM Kisan இந்த ஸ்கீமில். அப்படி இருக்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் மத்திய அரசை வேண்டுமென்றே எங்களுக்கு பழிச்சொல் கிடைப்பதற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த திட்டம் எல்லா விவசாயிகளுக்கும் சேரக்கூடாது என்பதற்காக கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளுக்கு முன்பு 43லிருந்து 44 லட்சம் விவசாயிகள் பயன்பெறக்கூடிய ஒரு திட்டம் இன்றைக்கி 21 லேக்ஸு கீழே வந்திருக்குண்ணா. இது எப்படி என்பதற்காக கண்டன அறிக்கை கொடுத்தோம். அரசுகிட்ட நாங்கள் கேள்வி கேட்டோம், யாரும் பதில் சொல்லலை. நாங்கள் 2 கேள்வி கேட்டிருக்கோம். முதல் கேள்வி, 23 லட்சம் பேர்த்த எதுக்கு டெலீட் பண்ணீங்க? இல்லை போலி கணக்கு, யாரோ அரசு அதிகாரிகள் போலி அவங்க பேரை சேர்த்திட்டாங்கன்னா அரசு அதிகாரிகள் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? 2015-16 அப்போ தமிழக அரசினுடைய கணக்கின்படியே 39 லட்சம் விவசாயிகள் தமிழகத்தில் சிறு குறு விவசாயிகள். நம்முடைய டெஃபினேஷனே சிறு குறு தான். 2.47 ஏக்கர் கீழே இருக்கணும் உங்களுக்கு. அப்படி இருக்கும் பொழுது எப்படி இன்னைக்கு 39 லட்சம் சிறு குறு விவசாயிகள் இருக்க வேண்டிய தமிழகத்தில் எப்படி 21 லட்சத்துக்கு வந்துச்சு? அதனால் திமுக அரசு உடனடியாக எல்லா மாவட்ட ஆட்சியர்களுக்கு உத்தரவு போட்டு ஒரு ஒரு மாவட்டத்திலையும் ரிவ்யூ மீட்டிங் நடத்தப்பட்டு, குறிப்பாக அந்த மாவட்டத்தில் அவர்களுடைய பெயர்களோ இதற்கு முன்னாடி பணம் வந்துச்சு அந்த பணம் வரல அப்படின்னு சொல்லக்கூடிய விவசாயிகளுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குன்னா அதை இதை விட மாவட்ட ஆட்சியருக்கு என்ன முக்கியமான வேலைன்னா, ஒரு மாவட்ட ஆட்சியர் உட்கார்ந்து சிறப்பு குறை தீர்ப்பு முகாம் அமைத்து இதை சரி பண்ணணும். இல்லை என்றால் 2 வாரத்தில் திருச்சிராப்பள்ளி இதை மையமாக வைத்து, இந்த ஊரை மையமாக வைத்து அண்ணன் கருப்பு முருகானந்தம் அவர்கள் இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லோரும் இணைந்து ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை இங்கிருந்து எடுத்து பாரதிய ஜனதா கட்சி அதன் பிறகு ஒரு ஒரு மாவட்டத்திலும் கூட விவசாய குறைதீர்ப்பு முகாமை அமைத்து அதன் மூலமாக வரக்கூடிய பதிவுகள் என்ன இருக்கோ நாங்கள் முன்னெடுக்க இருக்கிறோம். அதனால் இது மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு. அதையெல்லாம் தாண்டி மிகப்பெரிய கெட்ட பெயர் அவப்பெயர் வருவதற்காக திமுக அரசு நிறைய விவசாயிகளை டெலீட் பண்ணிட்டாங்க. ஏன்னா தினமும் நாங்கள் எங்கே போனாலும் கூட விவசாய பெருமக்கள் தலைவர்களை பார்க்குறாங்க, மாவட்ட தலைவர்களை பார்க்குறாங்க. அண்ணன் எனக்கு வந்து 10 தவணை வந்துச்சு, 12 தவணை வந்துச்சு, இது வரைக்கும் 17 தவணைங்க, 3 தவணை மட்டும் நிறுத்திட்டாங்க, 4 தவணை மட்டும் நிறுத்திட்டாங்க. இது குறிப்பாக இந்த தேர்தலுக்கு முன்பு ஆரம்பித்த வேலை, தேர்தலுக்கு ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி ஆரம்பித்த வேலை இன்னைக்கு இருக்குது. அதனால் பத்திரிகை நண்பர்களுக்கு இது ஒரு முக்கிய செய்தி. நீங்களும் வந்து உங்கள் செய்தித்தாள் மூலமாக, உங்களுடைய பத்திரிகை தொலைக்காட்சி மூலமாக விவசாய பெருமக்கள் இதை பார்த்து நீங்கள் தயவு செஞ்சு உங்களுடைய உரிமை அது, உங்களுடைய ஏக்கர் வந்து 2 ஹெக்டர் கீழே உங்களுடைய ஏக்கரேஜ் இருக்குது அப்படின்னா உங்களுடைய உரிமை. ஸோ தயவு செய்து நீங்கள் உடனடியாக வந்து உங்களுடைய மாவட்ட ஆட்சியர், அங்கே இருக்கக்கூடிய விவசாய அதிகாரிகள் யார் இருக்கிறாங்க கலெக்டர் ஆஃபீஸில் நீங்கள் சந்தித்து தயவு செஞ்சு இடம்பெற வைங்க. இல்லை என்றால் 2 வாரத்தில் பாரதிய ஜனதா கட்சி நாங்களே சிறப்பு விவசாய குறைதீர்ப்பு முகாமை தமிழகம் முழுவதும் அமைப்பிருக்கின்றோம் என்பதையும் சொல்லிக் கொள்கின்றோம். அதற்கு முன்பு மாநில அரசு கண் விழித்துக் கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்துகின்றோம். இல்லை என்றால் பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை திருச்சிராப்பள்ளியில் மையமாக வைத்து நாம் நடத்தி காட்ட வேண்டிய சூழல் ஏற்படும். இது நாங்கள் சொல்லக்கூடிய முதல் செய்திங்கண்ணா. இரண்டாவது, இன்றைக்கி தமிழகத்தில் நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நம்முடைய மறைந்த தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய இல்லத்திற்கு சென்றுவிட்டு பத்திரிகையாளர் சந்திப்பு பண்ணும்போது பத்திரிகையாளர் கேட்டாங்க, இன்றைக்கி வந்து போலீஸ் ஸ்டேட்டாக தமிழ்நாடு மாறிடுமா அப்படின்னு அன்றைக்கே நம்ம சொன்னோம். திரும்ப இந்த ஒரு வாரம் கழித்து என்கவுண்டர் பண்ணுற வேலை இதுக்கெல்லாம் போகாதீங்க. குறிப்பாக அந்த criminal conspiracy, root of the case, யார் தவறு செஞ்சுருக்காங்களோ கண்டுபிடிச்சி நடவடிக்கை எடுத்து மொத்தமாக இந்த கேங்கெல்லாம் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ சட்டப்படி நடவடிக்கை எடுங்கன்னு நம்ம எதிர்பார்த்தது போலவே இன்றைக்கி காலையில் என்கவுண்டர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதிலும் குறிப்பாக நம்முடைய முகநூல் பக்கத்தில் கூட நாம் எழுதியிருக்கோம், ட்விட்டர் பக்கத்தில் கூட எழுதியிருக்கோம். குறிப்பாக இந்த மூன்று முக்கிய குற்றவாளிகள் நீங்கள் பார்க்கலாம். அருள் என்பவர், கலை ஸ்ரீனிவாசன் என்பவர், சதீஷ் என்பவர், இந்த மூன்று குற்றவாளிகள் நீங்கள் பார்க்கலாம். இவர்கள் எல்லோருமே முக்கிய குற்றவாளிகள். குறிப்பாக இன்றைக்கி தமிழக காவல்துறை வந்து வீடியோ வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த குற்றவாளிகள் வந்து வந்த அந்த வண்டி எத்தனை மணிக்கு வந்தாங்க, யார் வந்தாங்க எல்லாமே வெளியிட்டிருக்கிறாங்க. அவசர அவசரமாக என்கவுண்டர் அப்படிங்கிற பேரில் வந்து ஒரு மனிதனுடைய உயிரை பறிக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா அவங்க சரண்டரான குரூப், அது வந்து அவங்களே போலீஸ் ஸ்டேஷனில் வேகமாக சரண்டரான குரூப்பு. சரண்டரான குரூப்பு எப்படி தப்பியோட முயற்சிப்பான்? இது ஒரு லாஜிக்கலான கேள்வி. யாராவது காணாமல் போன ஒருத்தனை சுற்றி வளைச்சி பிடிச்சு அப்படிங்கிற என்கவுண்டர் தான் இது வரைக்கும் பார்த்துருக்கோம் இந்திய அளவில். இந்தியாவில் முதன் முதலாக இதாக தான் இருக்கும், சரண்டரான ஒருத்தரை வந்து என்கவுண்டர் அப்படிங்கிறாங்க. அதை தாண்டி இரண்டாவது மிக முக்கியமானது, காலையில் வந்து வெப்பன் டம்ப்பு, வெப்பன் எங்கே ஒளிச்சு வச்சிருக்கிறாங்க கண்டுபிடிக்க போனோம், அங்கே துப்பாக்கி எடுத்து எங்களை சுட்டாங்கன்னா துப்பாக்கி எங்கே இருந்து வந்துச்சு, இரண்டாவது. மூன்றாவது, அதிகாலையில் செல்ல வேண்டிய காரணம் என்ன? நாங்கள் வந்து யாரையும் டிஃபெண்ட் பண்ணல, கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தக்கூடிய ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி. சட்டம் ஒழுங்கில் சமரசம் இல்லாத ஒரு கட்சி இருந்தும் கூட ஒரு பக்கம் திமுகவினுடைய புள்ளிகளாக இருக்கக்கூடிய முக்கிய குற்றவாளிகள் இருக்கிறாங்க, அதையும் நம்ம புகைப்படத்தை நம்ம காட்டியிருக்கோம். இன்னொரு பக்கம் காலங்காலத்தில் நேரமே என்கவுண்டர் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்த வேண்டிய அவசியம் என்ன? ஸோ தமிழக அரசு அதை முறையான திசையில் தான் கொண்டு போகிறாங்களா, இல்லை இதையும் வந்து திருவேங்கடம் இறந்துட்டார், ரைட், ஓகே, இப்போ திருவேங்கடம் சொல்கிற கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டில் என்ன சொல்லியிருக்காரு, அதை வச்சு கேஸ் முடிய போதா? ஏன்னா இது போன்ற கேஸுகளில் முக்கியமாக ஒரு நீதிமன்றத்திற்கு போகும் பொழுது அந்த கேஸினுடைய உண்மை முகம் நமக்கு தெரியும். குறிப்பாக இது போன்ற கேஸ், ஏன்னா ஒரு பக்கம் கேங் வார்னு தமிழக அரசே பயன்படுத்துகிறாங்க, காவல்துறை பயன்படுத்துகிறாங்க, இன்னொரு பக்கம் வேறு ஏதோ கேஸுக்கு சம்பந்தமான பஞ்சாயத்து டீலிங்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய ஆர்கியூமெண்ட் இது பொலிட்டிக்கல் மர்டர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒரு ஒரு கட்சிகளும் ஒரு ஒரு வாதத்தை வைக்கும் பொழுது இந்த கேஸை வந்து அவசர கதியில் முடிக்க வேண்டிய அவசியம் என்ன என்பது தமிழக மக்களுடைய கேள்வியாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி வந்து நாங்கள் வீடியோ ஃபுட்டேஜ் ரிலீஸ் பண்ணிட்டோம், அதை பண்ணிட்டோம் என்று சொல்வதை விட உண்மையாலும் இது என்ன நடந்துச்சு, பேக்ரவுண்ட் என்ன, முக்கிய குற்றவாளி நீங்கள் இல்லை. இன்றைக்கி முக்கிய குற்றவாளி நமக்கு தெரியும், சார்ஜ் ஷீட்டில் வந்து சார்ஜ் அபேட் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. ஒரு முக்கிய குற்றவாளி இறந்த பிறகு சார்ஜ் ஷீட்டில் பேர் வராது, பேர் எடுத்துருவாங்க. அப்போ முக்கிய குற்றவாளி ஒரு கொராபரேட்டிவ் எவிடன்ஸ் கொடுக்க முடியாது. ஸோ அப்போ நமக்கு உண்மை என்ன அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஏன்னா திருவேங்கடம் சொன்னார் கஸ்டடியில் இருக்கும்போது, அது மட்டும்தான் பேச்சாக இருக்கும். அதனால் தொடர்ந்து தமிழக அரசு உண்மையை மூடி மறைப்பதற்கு தான் முயல்றாங்களோ தவிர இதில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற அந்த மர்மம் முடிச்சு அவிழ்ப்பதற்கு எந்த ஒரு காவல்துறையாக இருக்கட்டும், தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கட்டும், இதுவரை வாய் திறக்காமல் இருக்கிறாங்க. அதனால் இந்த இரண்டு விஷயத்தையும் பத்திரிகை நண்பர்கள் முன்பு வைக்க வேண்டும் என்பதற்காக இந்த சந்திப்பில் இருக்கிறோம். இதை தாண்டி உங்களுக்கு கேள்வி இருந்தால் கேளுங்கன்னா, அதையும் தாண்டி 26ஆம் தேதி நம்முடைய விவசாய சங்கம், குறிப்பாக தஞ்சாவூர், திருச்சி இந்த பகுதியில் காவிரி தண்ணி அது சரியான முறையில் வரல அப்படிங்கிறக்காக ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க. அதில் இரண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, கடைகள்லாம் மக்கள் நீங்கள் கடையை அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாலண்டரியாக ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இரண்டாவது, ரயிலை வந்து நாங்கள் மறிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் விவசாய சங்க நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள் நம்ம விடுக்கிறோம். உங்களுக்கு தெரியும், மத்திய அரசை பொறுத்தவரை, மோடி ஐயாவை பொறுத்தவரை 2018 காவிரி நதிநீர் மேலாண்மை அமைத்த பிறகு நாம் இதுவரை தமிழகத்திற்கு வர வேண்டிய தண்ணீர் ஒரு சொட்டு பாக்கி இல்லாமல் தொடர்ந்து வந்துகிட்டு இருந்துச்சு. அங்கே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி இருக்கும் பொழுது பிரச்சனை ஆரம்பித்த பிறகு தான் தண்ணி வரல, மேகதாதுல அணை கட்டுவோம் என்று ஒரு ஒரு படியாக போய் இன்றைக்கி வந்து ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்கும். அதுவும் குறிப்பாக குறுவை சாகுபடியிலேருந்து மொத்தமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா போன ஆண்டு முழுவதும் அது வேஸ்ட்டாக போயிடுச்சு. நாங்கள் ஏற்கனவே பாத யாத்திரையில் கூட பல இடத்துல நாங்கள் பேசியிருந்தோம், எந்த அளவுக்கு ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவினுடைய நெல் கொள்முதல் தமிழகத்தில் குறைய ஆரம்பித்திருக்கிறது. காரணம், காவேரி தண்ணி இல்லாதனால மகசூல் இங்கே இல்லை. இதெல்லாம் நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு மத்திய அரசு தெளிவாக இருக்கும் பொழுது மத்திய அரசு அங்கே அணை கட்டக்கூடாது என்பதிலே தெளிவாக இருக்குது. நம்முடைய மோடி அவர்களுடைய அரசு தெளிவாக இருக்கிறோம். இன்னைக்கு தண்ணி கொடுக்காத காங்கிரஸ் அரசு அங்கே கர்நாடகாவில் இருக்குது. அதனால் விவசாய நண்பர்களுக்கு எங்களுடைய அப்பீல், இதில் மத்திய அரசுக்கு எந்த விதமான சம்பந்தமும் எங்கேயும் இல்லை. தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கட்டும், மத்திய அரசாக இருக்கட்டும், தமிழகத்தினுடைய நலன் சார்ந்து தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதனால் விவசாய நண்பர்கள் நடத்தக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு, கடையடைப்புக்கு அவர்கள் வேண்டுகோள் அறைகோள் விடுத்திருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சி நாங்களும் பங்கேற்கிறோம். காரணம், இது மிக மிக முக்கியமான பிரச்சனை. இதன் மூலமாச்சு நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஐயாவுக்கு ஒரு ப்ரெஷர் ஏற்படுத்தி இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்காரங்க, எம்எல்ஏ, எம்பி இத்தனை பேர் இருக்கிறாங்க, எல்லாம் கிளம்பி கர்நாடகா போய் சித்தராமையா அவர்களை சந்தித்து வேண்டுகோள் விடுத்து சமரசம் பேசினாச்சு தண்ணியை கொண்டு வரணும், இது செய்வார்கள் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதற்கான ப்ரெஷர் ஜனநாயகத்தில் பில்டு பண்ணணும் என்றால் அதற்கு பாரதிய ஜனதா கட்சி முழுவதுமாக அவர்களோடு நிற்பதற்கு தயாராக இருக்கின்றோம் என்பதையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். இதை தாண்டி உங்களுக்கு கேள்வி இருந்தால் கேளுங்கன்னே பதில் சொல்கிறோம்.
இந்த காவிரி மேலாண்மை ஆணையத்துல எவ்வளவு உறுப்பினர்கள், அதுல அதிகாரம் எத்தனை பேர்ட்ட இருக்கு, மெஜாரிட்டி அதிகாரம் யார்கிட்ட இருக்கு?
ஆனால் அந்த காவேரி நதிநீர் மேலாண்மை ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் சேர்மன் இருக்காங்கன்னா வாட்டர் ரிசோர்சஸ் செக்ரட்டரி, அதாவது நம்முடைய மத்திய அரசினுடைய வாட்டர் ரிசோர்சஸ் செக்ரட்டரி. காவேரி நதி நீர் எங்கேயெல்லாம் போகுது, குறிப்பாக கர்நாடகாவில் ஆரம்பித்து Tamil Nadu, Puducherry, Kerala, upper riparian, lower riparian, இந்த மாநிலத்தினுடைய வாட்டர் ரிசோர்சஸ் செக்ரட்டரி, நம்ம வந்து பொதுப்பணித்துறை அப்படின்னு சொல்லுவோம், அதனுடைய IAS அதிகாரிகள் அதில் உறுப்பினர்களாக இருக்கிறாங்க. அப்புறம் வாட்டர் எக்ஸ்பர்ட், குறிப்பாக அந்த ஹைட்ராலஜிக்கல் எக்ஸ்பர்ட் எல்லாம். இந்த காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணையத்தை பற்றி எதுக்கு நாம் இவ்வளோ ஆணித்தரமாக பேசுகிறோம் அப்படின்னாங்கன்னா, இது சுப்ரீம் கோர்ட்டினுடைய 2006, 7, 8 அந்த காலகட்டத்தில் வந்த தீர்ப்பு மிக தெளிவாக மழை அதிகமாக பெஞ்சால் என்ன பண்ணணும், மழை பெய்யாமல் இருந்தால் ட்ரவுட் இயரில் என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஃபார்முலா பேஸ்ட் அப்ரோச். அதாவது மழையே வரலனா கூட தண்ணி பகிர்மானம் எப்படி இருக்கணும், அதிகமான மழை பெய்தால் தண்ணி பகிர்மானம் எப்படி இருக்கணும் என்பதை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. இது அவங்க எந்த டெசிஷனுமே எடுக்க வேண்டாங்கன்னா எல்லாமே ஃபார்முலா பேஸ்டு. அதனால் இதை பொறுத்தவரை எல்லா மாநிலங்களும் உறுப்பினராக இருக்கிறாங்க. அதில் குறிப்பாக உங்களுக்கு தெரியும், காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணையம் பிரச்சனை வரும் பொழுது தமிழகத்தினுடைய அதிகாரிகள் நிறைய டைம் வாக் அவுட் பண்ணுறாங்க. ஏன்னா அதிகாரிகளுக்கு உங்களுக்கு தெரியும், கர்நாடகாவிலேருந்து வரக்கூடிய வாட்டர் ரிசோர்ஸஸ் செக்ரட்டரி அவர் என்ன சொல்ல போகிறார், கர்நாடகா சிஎம் சொல்கிறத அந்த மீட்டிங்கில் வந்து சொல்ல போகிறார். அப்போ தமிழகத்தினுடைய கடந்த ஒரு 3-4 மீட்டிங் பார்த்தீங்கன்னா தமிழகத்தினுடைய அதிகாரிகள் வாக் அவுட் பண்ணுறாங்க. ஜெனரலாக நாங்கள் வெளியே வர்றோம், நாங்கள் பங்கேற்க மாட்டோம், எங்களுக்கு இதில் இஷ்டம் இல்லை அப்படின்னு. இது எந்த தீர்வை நோக்கி போகணும்? இன்றைக்கி நீங்கள் மத்திய அரசை ப்ரெஷர் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களா. இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் எமர்ஜென்சிக்கு முன்னாடி பஞ்சாபுக்கும் ஹரியானாவுக்கும் நதிநீர் பிரச்சனை வந்த பொழுது ஹரியானாவினுடைய அரசை டிஸ்மிஸ் பண்ணாங்க. நதிநீர் பிரச்சனை தீர்வு பிரச்சனை வந்த பொழுது இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் தன்னைத்தானே சேர்மனாக போட்டுக்கிட்டாங்க. அந்த இரண்டு மாநிலத்தினுடைய நதிநீர் பிரச்சனையை தீர்ப்பதற்கு சேர்மனாக போட்டுக்கிட்டாங்க. ஹரியானா அப்போஸ் பண்ணாங்க. அதை எப்படி பிரதம மந்திரி சேர்மனாக வர முடியும் என்பதற்காக இந்திரா காந்தி அவங்க கவர்மெண்ட்டே டிஸ்மிஸ் பண்ணாங்க. இது கால வரலாறு. ஆனால் இன்றைக்கி அது பாசிபிளான்னு நீங்கள் சொல்லுங்கள். நாம் வந்து ஒரு பக்கம் ஜனநாயகத்தை பேணி காக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். மத்திய அரசு நம்முடைய எல்லையை மீறக்கூடாது என்பதிலே மோடி ஐயா 10 ஆண்டு காலமாக ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. 356 என்பது எங்கேயுமே பயன்படுத்தலை. நீங்கள் பார்க்குறீங்க, எங்கேயுமே பயன்படுத்தாத ஒரு அரசு நம்முடைய அரசு. ஆனால் இங்கு இருக்கக்கூடியவர்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அரசியல் பேசக்கூடிய திமுகவோ காங்கிரஸோ நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு காங்கிரஸ் யார் பேச்சையும் கேட்கல, சொல்கிற பேச்சே கேட்கல அப்படின்னா என்ன தீர்வு? இந்திரா காந்தி அம்மையாரை போல ஒரு எல்லையை தாண்டி போகிறதா அது தீர்வா? அது தீர்வு எடுத்தால் நீங்கள் ஏற்றுக்குவீங்களா? இந்த காங்கிரஸ் கட்சியும் திமுக என்ன சொல்லுவாங்க, ஜனநாயகத்தை கொல்றாங்கன்னு இவங்களே கிளம்பி வருவாங்க. இல்லை சட்டத்துக்குட்பட்டு இந்த பிரச்சனையை அணுகலான்னா அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஆட்சி விதண்டாவாதமாக பேசுகிறாங்க. நான் உங்களுக்கு ஒரு சரித்திரமும் சொல்லியிருக்காங்க. நான் பஞ்சாப் ஹரியானா ஒரு சரித்திரத்தையும் சொல்லியிருக்கேன், எப்படி இருந்திருக்குன்னு எமர்ஜென்சிக்கு முன்னாடி. ஆனால் இன்னைக்கு காங்கிரஸும் திமுகவும் இவ்வளோ பேசக்கூடியவர்கள் இந்தி கூட்டணியில் இருக்கிறாங்க, இவ்வளோ பேசுகிறாங்க. சித்தராமையா அவங்ககிட்ட போய் பேசுறதுக்கு என்னன்னா பிரச்சனை? சரி, நாங்கள் சொல்லி அவர் கேட்கல, அது ரெண்டாவது ஆர்கியூமெண்ட்டுங்கண்ணா. நீங்கள் சொன்னீங்களா? இங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் திமுக எல்லாம் ஒன்றா சேர்ந்து கர்நாடகா போய் பெங்களூரில் சித்தராமையா அவர்களை சந்திச்சிங்களா? அதுவும் கிடையாது. நீங்கள் சந்தித்து பேசுனீங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் பேசினதை அவர் ஏற்கலை ஏற்கவில்லை என்பது இரண்டாவது பிரச்சனை. அது அப்புறம் பார்த்துக்கலாம். ஒரு மாநிலம் தழுவி ஆர்ப்பாட்டம் எல்லாம் சேர்ந்து பண்ணணுமா? நாங்களும் வர்றோம், கட்சியெல்லாம் தாண்டி உங்களோட ஜாயின் பண்ணுறோம், சேர்ந்து நிற்போம். ஆனால் நீங்கள் பேசிக் வேலையை செய்யாமல் கண்ணை மூடிக்கொண்டு இது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சதி நடக்குது, மத்திய அரசு வந்து கண்டுக்காமல் இருக்குன்னு சொல்கிறது எந்த விதத்தில் ஏற்புடையதுங்கண்ணா? இந்தியாவில் எல்லா மாநிலத்துக்கும் பிரச்சனை இருக்குது. கர்நாடகா, கோவா, மகதாயி பிரச்சனை இருக்குது. எல்லா மாநிலத்துக்கும் நதிநீர் பிரச்சனை இருக்குது. ஆனால் சுமூகமாக பேசி பேசி தீர்த்துக்கிறாங்க. கிருஷ்ணா வாட்டர் பிரச்சனை இருக்குது, கோதாவரி பிரச்சனை இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது. ஆனால் இங்கே மட்டும்தான் இதை அரசியலாக்கி குளிர்காய்த்து கொண்டிருக்கக்கூடிய கூட்டம் தொடர்ந்து இன்னைக்கு அரசியல் பண்ணுறாங்க. அதனால தான் நம்முடைய தலைவர்கள் எல்லாருமே கட்சி தொண்டர்களோடு பேசி முடிவெடுத்திருக்கிறாங்க. அதனால் விவசாய சங்கத்துக்கு நாங்கள் பண்ணுற அப்பீல், அவங்களுக்கு தெரியும் அரசியலமைப்பு சட்டம், அதே நேரத்தில் நாங்கள் உங்களோடு இருக்கின்றோம் என்கின்ற அவங்களுக்கு எங்களுடைய நம்பிக்கையை கொடுத்திருக்கின்றோம். காரணம், இது பொது பிரச்சனை.
சார், சித்தராமையா தலைமையில் இப்போ கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு சார், நதிநீர் பிரச்சனை சம்பந்தமாக. அங்கே அனைத்து கட்சி கூட்டம் நடக்குது. தமிழகத்தில் அந்த மாதிரி ஒரு சூழல் இல்லை. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆனால் இங்கே என்ன நடக்குது அப்படின்னாங்கன்னா, உதாரணத்திற்கு வந்து ஒரு ஓப்பன் மைண்டடாக ஒரு அரசு பேசுகிறாங்க அப்படின்னா ஓகே. நீங்கள் அனைத்து கட்சி கூட்டம் இதற்கு இதுவரை தமிழக பாரதிய ஜனதா கட்சி 2 முறை பங்கேற்றிருக்கு. இப்போ அனைத்து கட்சி கூட்டத்தினுடைய தீர்வு என்னன்னா, சரி வாங்க எல்லாம் கிளம்பி கர்நாடகா போகலாம், கர்நாடகா முதலமைச்சரை பார்க்கலாம்னா பாரதிய ஜனதா கட்சி நாங்களும் போகிறோம். ஆனால் இந்த அனைத்து கட்சி கூட்டம் ஆரம்பிச்சோடனே அவங்களே ஒரு டிராஃப்டை கொண்டு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாரும் வாங்க நேராக டெல்லிக்கு போகலான்னு. அதுக்கு தான் உங்களுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிளே கொடுக்குறேங்க. நான் ஹரியானா பஞ்சாப் எப்படி இருந்துச்சுன்னு சொல்கிறோம். இந்த காலத்தில் இந்திரா காந்தி அம்மையார் செஞ்சதை நாங்கள் செய்ய போகிறது கிடையாது. அதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தனித்தன்மை. அதனால் இந்த அனைத்து கட்சி கூட்டம் என்பது முதலமைச்சர் இதுவரை காவேரிக்கு கூட்டியிருந்தாலும் கூட அது ஆக்கப்பூர்வமாக இருக்கணும். இல்லை ஆக்கப்பூர்வமான சொல்யூஷன் என்ன சித்தராம். ஏன்னா ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான சாஃப்ட்வேர் இன்ஜினியர் பெங்களூரில் இருக்கிறாங்க. ஒசூர் பார்டருக்கு போனீங்கன்னா காய்கறிகள் இங்கிருந்து அங்கே போகுது, அங்கிருந்து ஒரு சரக்கு வருது, கூட்ஸ் வருது. இரண்டு மாநிலங்களும் ஒன்றுக்கொன்று இணைந்து இருக்க வேண்டிய மாநிலம். இது பேச்சுவார்த்தை மூலமாக தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை. இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் அனைத்து கட்சி கூட்டம் சித்தராமையா அவங்கள போய் பார்க்கலாம்னா நாங்களும் போகிறோங்கன்னா நோ ப்ராப்ளம். ஆனால் அதை செய்யாமல் அந்த கூட்டத்தினுடைய தலைப்பே ஆரம்பித்த 2 நிமிஷத்தில் எப்படி வந்து நம்ம மத்திய அரசு மேலே பழிய போகலான்னா என்ன ஆக்கப்பூர்வங்கன்னா. அதனால் முதலமைச்சர் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் மத்திய அரசினுடைய பங்கு என்ன இருக்குது. இல்லை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே மோடி ஐயாட்ட அப்பீல் பண்ணுறீங்களா? ஆர்டிகல் 356 பயன்படுத்தி காங்கிரஸ் ஆட்சியை கலைஞர் அப்பீல் பண்ணுறாருங்களா? அப்படி இருந்தால் சொல்லட்டும், வெளிப்படையாக சொல்லட்டுங்க. இப்படி வெளிப்படையாக சொல்லட்டும். எதுவுமே சொல்லாமல் மத்திய அரசு என்ன செய்ய முடியும்னு அவங்க சொல்லணுங்கண்ணா. ஒரு பக்கம் ஃபெடரல் டெமோக்ரஸிங்கிறீங்க, இவங்களே சொல்கிறாங்க ஒன்றிய அரசுங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. அதாவது மாநிலங்களுக்கு தனி உரிமை இருக்குது, மத்திய அரசினுடைய உரிமை வந்து கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும். இன்னொரு பக்கம் 356 பயன்படுத்தக்கூடாது என்று பிரதமர் வந்து ரொம்ப அமைதி காக்கிறாங்க. அது மணிப்பூராக இருந்தாலும் சரி, அது வெஸ்ட் பெங்காலாக இருந்தாலும் சரி, எங்கே லா நாடு நடந்திருந்தாலும் கூட ஜனநாயக முறையில் தீர்வு கிடைக்கணும். ஆனால் இதை புரிஞ்சிக்காத வரைக்கும் அரசியல் பண்ண என்ன பண்ணுறதுங்கன்னா நீங்களே சொல்லுங்கண்ணா.
இந்த ப்ரெஸ் ரிலீஸ் எப்படி பார்க்குறீங்க சார்? சென்னை கமிஷனரேட்ல தான் வந்திருக்கு இன்னைக்கு. அந்த இன்சிடென்ட்ஸ் ஒவ்வொன்றையும் வந்து நரேட் பண்ணியிருக்காங்க. வெளியே போகிறாங்க, கன்னு வந்து அக்யூஸ்ட் இருக்கு அப்படின்றாங்க. ப்ளஸ் 2 நாளைக்கு முன்னாடி கூட வந்து ஒரு என்கவுண்டர் நடந்திருக்கு.
எப்படி அண்ணே
கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாள் நடந்த ஒரு ரெண்டாவது என்கவுண்டர் இருக்கு.
சார், நீங்கள் சொல்லுங்கள் sir, you are a senior journalist sir, நீங்கள் நிறைய விஷயங்களை பார்க்குறீங்க. சரணடைந்த ஒரு குற்றவாளி, இவங்க யாருமே போய் கஷ்டப்பட்டு போய் தனிப்படை போட்டு 10 தனிப்படை பிடிக்கல, 2 மணி நேரத்தில் அந்த ஏசிபி ஆஃபீஸ் அந்த மாதிரி சரண்டர் ஆகுறாங்கன்னா, சரணடைந்த குற்றவாளி இந்த கேஸில் ஏகப்பட்ட மர்மம் இருக்குது. இது வந்து இல்லை ஒரு குழந்தைக்கு ஏதோ ஒரு ஆயிடுச்சு, ஒரு பெண்ணுக்கு ஏதோ ஆயிடுச்சு, தமிழ்நாட்டில் இதுக்கு மாதிரி நிறைய நடந்திருக்கணும் இல்லைன்னு நான் சொல்லிங்க. இதில் எல்லா கட்சிகளும் ஒரு ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சி உதாரணத்துக்கு நாங்கள் தான் பொலிட்டிக்கல் மர்டரை பார்க்குறோம், கேங் மர்டரை பார்க்கல.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் இது கேங் மர்டர்னு சில இடத்துல பேசியிருக்கிறாங்க. காவல்துறை ஒரு கோணம் சொல்லுது. அப்போ இந்த க்ளோஷர் எப்போ நடக்குங்கண்ணா, உண்மை எப்போ உங்களுக்கு எனக்கும் தெரியுங்கண்ணா? குற்றவாளிகளை பிடிச்சாச்சு, எவிடன்ஸ் எடுத்தாச்சு, சார்ஜ் ஷீட் போட்டாச்சு, கோர்ட்டுக்கு போயாச்சு, இதுதான் சார்ஜ் ஷீட்டு, கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட், அதில் நமக்கு தெரியும் இதில் உண்மை என்ன அப்படின்னு. இன்றைக்கி பாருங்கள், இந்த ஆற்காடு, ஏன்னா நிறைய விஷயம் இருக்குது. காங்கிரசினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அந்த ஆற்காடு சுரேஷன்லாம் பேசுகிறாங்கல்ல, அவரோட பார்த்தீங்கன்னா ஒரு புகைப்படம் எடுத்து ரெண்டே சிரிச்சிட்டு இருப்பாங்க. இது வந்து ஆற்காடு சுரேஷனுடைய அந்த கேங் மர்டர்லேருந்து ஆரம்பிச்சது அப்படிம்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஆளும் கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர் சம்மந்தப்பட்டிருக்கார். அந்த புகைப்படத்தையும் நம்ம ட்விட்டரில் போட்டிருக்கோம். ஸோ அதை பார்த்தீங்கன்னா பல மர்மங்கள் இருக்குது. இது வந்து ஒரு பெரிய ஒரு சிக்கல் இருக்குண்ணா, ஒரு நாட்டு இருக்குது இதில்.
இல்ல சார், இந்த புகைப்படத்தை வச்சு இப்படி, ஏன்னா நிறைய புகைப்படங்கள் எதிர்கட்சிகளும் வெளியிடுறாங்க உங்களோட எடுத்ததுன்னு சொல்லி.
இது வந்து திமுக சொல்கிறாங்கல்ல, நான் அதே தான் நான் இன்றைக்கி சொல்கிறேன். திமுக கிளம்பி வர்றாங்க, திமுக சொல்கிறாங்க, திமுகவுக்கு அவர்கள் பாணியிலே நாங்கள் பதில் சொல்கிறோம். நாங்கள் யாராச்சும் என்கவுண்டர் பண்ணோமா? அந்த புகைப்படம் எடுத்தவங்களும் பத்திரிகையாளர் முன்னாடி வந்து பேசுகிறதுக்கு நாங்கள் அனுமதி கொடுத்துருக்கோம்ல. புகைப்படம் எடுத்தவங்களும் பத்திரிகையாளர் முன்னாடி வந்து அனுமதி கேள்வி கேட்குறீங்க, எப்போ நான் ஜாயின் பண்ணீங்க, உங்களுக்கு BJPக்கு என்னென்ன தொடர்பு, உங்களுக்கு என்னென்ன தொடர்பு? இதில் மர்மம் ஏன் இன்னும் பெரிய மர்மம் ஆகுனாங்கன்னா, எதுக்கு நீங்கள் என்கவுண்டரில் ஒருவர் இறக்க வேண்டும் என்பது தான் மர்மம். இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும்போது நீங்கள் கேட்குற கேள்வி நியாயமான கேள்வினா, பொதுப்படையாக வெளியே வையுங்க, உண்மை தானாக வெளியே வந்துவிடும். இன்றைக்கி main accused encounter, main accused encounter பண்ணதுக்கப்புறம் அடுத்து சொல்லுவாங்க, நீங்கள் சார்ஜ் ஷீட் பாருங்கள், அவர் தான் கான்ஸ்பிரேட்டர்னு சொல்லுவாங்க, அவர் தான் பிளானே பண்ணாருன்னு. அவர் பிளான் பண்ணாரு உங்களுக்கு எனக்கு எப்படின்னா தெரியும்? அதனால தான் நான் திரும்ப திரும்ப கேட்குறேன், இந்த கேஸுக்கு இவ்வளவு கோணம் இருக்கும் பொழுது ஒரு பக்கம் காவல்துறை அதிகாரிகள் அவங்க சொல்கிற வாதத்தை எடுத்தாலும் கூட பத்திரமா இருந்திருக்கணுமில்ல. எப்படி சரண்டரான எப்படி அவங்க போயிருப்பாங்க, வெப்பன் எங்கிருந்து வந்துச்சு, காலையில் அதிகாலையில் செல்ல வேண்டிய அந்த இடத்துக்கு போக வேண்டிய நோக்கம் என்ன, நிறைய மர்மமான கேள்விகள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை இதில் உண்மை வரவில்லை என்பதுதான் பொதுப்படையான கருத்து. இதில் உண்மை வரல. நீங்கள் ஆம்ஸ்ட்ராங் ஐயா அவருடைய வீட்டுக்கு போனீங்க, துணைவியாரை பார்த்தீங்க, உண்மையை கொண்டு வரேன்னு சொன்னீங்க, சரி ஓகே. நான் அமித்ஷாஜி அவர்களுக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்கேன். எதுக்குன்னா சிபிஐ என்கொயரி. உள்துறை அமைச்சர் வந்து ஹோம் மினிஸ்ட்ரியிலேருந்து நேற்று தமிழ்நாடு அரசுக்கு கடிதத்தை உள்துறை அமைச்சர் ஒரு கடிதம் அனுப்பியிருக்காங்க. நேற்று என்ன அனுப்பியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி வந்து சிபிஐ என்கொயரி கேட்டு லெட்டர் வந்திருக்கு, நீங்கள் வந்து இது சம்பந்தமான என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத துரிதமாக மத்திய அரசுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய அண்டர் செக்ரட்டரி ஒருத்தர் இங்கே லெட்டர் அனுப்பியிருக்காங்க, தமிழ்நாட்டினுடைய ஹோம் செக்ரட்டரிக்கு அனுப்பியிருக்காங்க. நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க ஃபஸ்ட்டு சொல்லுங்கள் அப்படின்னு. ஏன்னா மத்திய அரசும் வாய்ப்பு கொடுக்குறாங்க எல்லாத்துக்குமே, நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, உங்கள் ஆங்கிள் என்ன சொல்லுங்கள் அப்படின்னு. சிபிஐ என்கொயரி கேட்குறாங்க. நான் கேட்கலிங்கண்ணா, சரணடைந்த குற்றவாளிகள் உண்மையான குற்றவாளிகள் இல்லைன்னு முதல்ல சொன்னது யாருங்கன்னா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் சொன்னாங்க. நாங்களா சொன்னோம்? உண்மையான குற்றவாளின்னு அவங்களே சொன்னாங்க. அந்த கருத்தை இன்னும் அந்த தலைவர்கள் திரும்ப பெறவில்லை. அது அண்ணன் திருமாவளவன் அவர்களாக இருக்கட்டும், மூத்த தலைவர்களாக இருக்கட்டும், அந்த கருத்தை இன்னும் அவங்க திரும்ப பெறவே இல்லை. இதில் நாங்கள் சந்தேகத்தை கிளப்பியிருக்கிறோம். அவருடைய மனைவியார் அவங்க நிறைய விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த கேஸை முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய அவசரம் என்ன அப்படிங்கிறதா எங்களுடைய கேள்விங்கண்ணா.
நன்றி அண்ணா.
ஆனா அந்த துப்பாக்கின்ற ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, அது வந்து உடல் உபாதையை கழிக்க போகும்போது அவர் எடுத்து வந்ததா காவல்துறை விளக்கம் சொல்லியிருக்காங்க.
அண்ணே ஓகே. இப்போ வந்து பிரச்சனை என்னங்கண்ணே, இந்தியாவில் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் வந்து ஒரு என்கவுண்டரில் வந்து துப்பாக்கி பார்க்குறது. இது மாதிரி கத்தி, காரப்பொடி கத்தி எடுத்து கான்ஸ்டபிள் ஒருத்தரை கையில் குத்திட்டாங்க, 2 ஸ்டிச்சு போட்டிருக்கோம். இதான் இத்தனை நாளாக என்கவுண்டர்னுடைய இது இருக்கும். இதான் ஃபஸ்ட்டு டைம் இந்தியாவில் இந்த என்கவுண்டர் அடுத்த லெவலுக்கு போகுது. துப்பாக்கியால் எங்களை சுட பார்த்தாங்க அப்படின்னு. துப்பாக்கி எங்கே வந்துச்சு? திரும்ப திரும்ப எல்லோரும் கேட்கக்கூடியவர். உடல் உபதிக்கு போகிறாங்க. ஒரு பாண்ட் கிரிமினல், நொட்டோரியஸ் கிரிமினல் நீங்கள் சொல்கிறீங்க, கூட வந்து விலங்கு போட்டு ஒரு கான்ஸ்டபிள் கூட நிற்பார்ல. நான் படத்தில் பார்த்தா கூட, ஒரு படம் எடுத்தால் கூட கையில் விலங்க போட்டு 2 கான்ஸ்டபிள் நிற்கிறாங்க. திரும்பி நின்று அவர் வந்து ஒரு டாய்லெட் போகிறாரு, பக்கத்தில் ஒருத்தவங்க நிற்கிறாங்க. இதுதான் இத்தனை காலமாக பார்க்குறோம். ஆனால் அன்றைக்கி காவல்துறை அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லிட்டு அதை சமாளிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பேசுகிறாங்க. அதான் பிரச்சனையாங்க. நான் அன்றைக்கி நாங்கள் திரும்ப திரும்ப சொல்வது, ஆளும் கட்சியினுடைய கூட்டணி கட்சிகள் வைத்த குற்றச்சாட்டு ஒரு பக்கம், எங்கள் குற்றச்சாட்டு ஒரு பக்கம். அதனால் மெயின் அக்யூஸ்டு திருவேங்கடம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க, அந்த வீடியோவில் காமிச்சிருக்கீங்க, அவர் தான் வெட்டினாருன்னு சொன்னீங்க, மெயின் கான்ஸ்பிரேட்டர்னு சொல்கிறீங்க. இன்றைக்கி அவர் இறந்த பிறகு இந்த உண்மை, நீங்கள் சொல்கின்ற உண்மை உண்மைங்கிறத யார் ஏற்றுக்குவாங்கண்ணா? Who will believe it is a truth? இந்த உண்மைக்கான இது என்னென்னா தெரியும் உங்களுக்கு. அப்புறம் இன்னொரு பக்கம் இது ஒரு மர்மமான கேஸுங்க. நான் சென்னை பாலிடிக்ஸ் பார்த்தீங்கன்னா இது ஒரு மர்மம் தான். காரணம் இதில் பல ஆங்கிள் இருக்குது. நான் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் அதில் பல ஆங்கிள் இருக்குது. அரசியல் அப்படி தான். சென்னை பொறுத்தவரை ஒரு விதமான அரசியல் அது, குறிப்பாக நார்த் சென்னை அரசியல். அதனால் இந்த கேஸில் நாச்சி ஒரு உண்மையை கொண்டு வந்தாங்கன்னா அந்த மாதிரி அரசியல் மாறிவிடும் என்று நான் எதிர்பார்த்தேன். இதில் நாச்சி ஒரு க்ளீனாக சொல்லிட்டாங்கன்னா அந்த சோகால்டு அரசியல் சென்னையில் மாறி உண்மையான ஒரு ஜனநாயக அரசியல் வரும் என்று. ஆனால் வரவில்லை. இந்த கேஸும் பார்த்தீங்கன்னா அது வரல. வேகமாக ஒரு உடனடி தீர்வு அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்டன்ட் இதுக்கு போயிருக்கிறாங்க. அந்த இன்ஸ்டன்ட் ஏதோ சொல்லுவாங்களே, வாஷிங் மிஷின் அது நிர்மாவா மறந்துட்டேன், நிர்மாவா பவுடர் இன்ஸ்டண்ட்டாக போட்டால், அதனால் வரலைங்கண்ணா அது.
உடன் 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 Nirma instant coffee, Bru coffee.
Sir, SI inspector லெவலில் துப்பாக்கியோட போகலாம், ரோந்து போகலாம்னு சொல்லியிருக்காங்க. இது ஏடிஜிபி, இவர் டிஜிபி இருந்தப்போ சைலேந்திர பாபு இருந்தப்பே சொன்னாங்க. நான் அப்போ கொண்டு வரல, இப்போ திருப்பி அதை இன்சிஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆனால் என்னை பொறுத்தவரை குறிப்பாக நான் அதை வரவேற்கிறேங்கண்ணா. இரண்டு விஷயத்தில் பார்க்குறேங்கண்ணா. ஒன்று, காவல்துறையினுடைய பாதுகாப்பு முதல்ல முக்கியங்கண்ணா. காவல்துறை பாதுகாப்பாக இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய த வே ரவுடிசம் எல்லாம் பார்த்தீங்கன்னா 16 வயசு, 17 வயசு, 18 வயசு நிலை இல்லாமல் இருக்கிறாங்க. கிரவுண்டில் வந்து நிலை இல்லாமல் இந்த கஞ்சா அபின்னு அதனுடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து இன்றைக்கி வந்து ரவுடிகள் மத்தியில் அதிகமாக இருக்குது. சென்னையில் பார்த்தீங்கன்னா பட்ட பகல் அந்த குரூசம் மர்டரை பாருங்கண்ணா, அது ஒரு சாதாரண மனிதன் செய்ய முடியாதுங்கண்ணா. ஒரு சாதாரண மனநிலையில் இருக்கக்கூடிய மனிதன் அந்த மாதிரி கொலையை பண்ண முடியாது. அப்படி இருக்கும்பொழுது காவல்துறை போய் தடுத்தா காவல்துறையை வெட்டுவாங்க. ஏன்னா அந்த அந்த நிலை இழந்தாச்சு. They don't have that sense of balance. அப்போ காவல்துறைக்கு துப்பாக்கி என்பது முதல்ல அதை அவங்கள பாதுகாத்துக்கிறதுக்கு.
இரண்டாவது, பப்ளிக்கில் யாராக இருந்தாலும் கூட நீங்கள் ஷூட் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு தான் துப்பாக்கி இருக்குனே, protection of law and order. ஆனால் இதை கண்டிப்பாக நாங்கள் வரவேற்கிறோம். அதே நேரத்தில் காவல்துறையும் வெல் ட்ரெயின்டு தான், எப்போ அதை பயன்படுத்தணும் எப்போ அதை பயன்படுத்தக்கூடாது. இன்றைக்கி பார்த்தீங்க அமெரிக்காவில் ட்ரம்ப் அவரை பார்த்தீங்க, அங்கேருந்து ஒரு ஷூட்டர் சுடுறாரு, பின்னாடி ஒரு சீக்ரெட் சர்வீஸ் ஏஜென்ட் திரும்ப ஃபயர் பண்ணுறாரு, இன்ஸ்டண்ட்டாக ரியாக்ட் பண்ணுறாங்க. அதில் ஒரு சிவிலியன் இறந்துட்டாங்க, ஒரு 2 சிவிலியன் படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க. அது மேபி இன்வெஸ்டிகேஷனில் தெரியும் யார் மேலே தவறு, அது அக்யூஸ்டினுடைய துப்பாக்கியில் சுட்டதா இல்லை திரும்ப அவங்க ரிட்டாலியேட் பண்ணும்போது சுட்டதா அப்படின்னு. நான் அதற்காக ஒரு சமுதாயம் வந்து பொறுத்து கொண்டிருக்க முடியாதுன்னா தமிழகத்தில் காவல்துறையினுடைய கீழ்மட்ட அதிகாரிகள் சப் இன்ஸ்பெக்டர் அண்ட் எபவ் வந்து துப்பாக்கியோடு ரோந்துக்கு போகிறாங்கன்னா நம்ம வரவேற்க வேண்டிய விஷயங்க. நான்.